Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம vengaya killu vathal தாங்க பார்க்க போகிறோம்.
ரெண்டு ஆழாக்கு பச்சரிசி எடுத்தாச்சு. இதை வந்து இப்போது தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போது இந்த பச்சரிசி வந்து ரெண்டு மணி நேரம் ஊறணும். அடுத்து ஜவ்வரிசி, இது வந்து மாவு ஜவ்வரிசி. இது வந்து நான் எடுத்த இந்த ஆழாக்கில் பாதி ஆழாக்கு எடுத்துக்கணும். அதாவது நாலு ஆழாக்குக்கு ஒரு ஆழாக்கு ஜவ்வரிசி எடுக்கணும். இப்போ நான் ரெண்டு ஆழாக்கு பச்சரிசி எடுத்ததுனால இதில் பாதி ஆழாக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வரேன். நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் ஊற வைக்கணும். இதுவும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். நம்ம இந்த தண்ணியோடையே தான் வேக வைக்க போகிறோம். அதனால இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அரிசி வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். அடுத்து அரிசியோடு நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கு. அடுத்து தண்ணி சேர்க்கணும். ஒரு பங்கு அரிசிக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றணும். நான் ரெண்டு ஆழாக்கு எடுத்திருக்கேன். அப்போ எட்டு ஆழாக்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம உப்பு போடணும். உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப போடக்கூடாது. உப்பு வந்து மிதமாக இருக்கணும். இப்போது நீங்கள் இதை டேஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தெரியணும். இன்னும் கூட கொஞ்சம் உப்பு போடணும்னு தெரியணும். அப்போ தான் வத்தலுக்கு சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பண்ணும்போது உப்பு சரியாக இருந்துச்சுன்னா வத்தல் சாப்பிடும்போது உப்பு தெரியும். இப்போ கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா வத்தல் வந்து ரொம்ப உப்பு கரிக்கும். அதனால் வத்தலுக்கு மட்டும் கொஞ்சம் அளவாக மிதமாக உப்பு சேர்த்துக்கணும். இப்போ மூடி வச்சாச்சு. இப்போது நல்ல ஸ்டீம் வருது. நம்ம வெயிட் போட்டுடலாம். இப்போ நம்ம வெயிட் போட்டாச்சு. அடுப்பை நல்லா சிம் பண்ணிடணும். இருபது நிமிஷம் வச்சுருக்கணும். டைம் பார்த்துட்டு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டீமெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சாதம் நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போது இதை கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. நல்லா இப்படி மசிகிற மாதிரி இப்படி கிளறி விடுங்க. இப்போது நம்ம சீரகம் போடலாம். ரெண்டு ஆழாக்கு அரிசி எடுத்தனால ரெண்டு ஸ்பூன் சீரகம் போடுறேன்.
இந்த மத்தை வச்சுட்டு நல்லா இதை அழுத்தம் கொடுத்து நல்லா குழைவாக்கணும். ஏற்கனவே இது குழைவாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒன்றுக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ நல்லா குழைவாக இருக்குது. இப்போ இந்த மத்தை வச்சு நல்லா இதை அழுத்தம் கொடுத்து இன்னும் நல்லா மசிச்சிடணும். இதில் பெருங்காயத்தூளும் போட்டு நம்ம கிளறிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மாவாக இருக்குன்னு. நம்ம வந்து பச்சரிசியை மிஷினில் கொடுத்து அரைச்சி கிண்டும் போது எந்த அளவுக்கு பக்குவம் இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் இது சாதமாக செஞ்சு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கூட குறைச்சல் நம்ம இஷ்டம்தான். அது மாதிரி வந்து காரத்துக்கு பச்சை மிளகா நான் நாலு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறமா கையை தண்ணியில் நனைச்சிட்டு இது மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டு இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வைக்கணும். சைஸ் வந்து நம்ம இஷ்டம்தான். குட்டியாகவும் வைக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாகவும் வைக்கலாம். இந்த மாதிரி வரிசையாக வைக்கணும். நான் போய் மாடியில் வைக்க போகிறேன்.
killu vathal எல்லாமும் நான் மாடியில் கிள்ளி வச்சுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
வெங்காய கிள்ளு வத்தல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. எவ்வளோ கலகலன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் அடுப்பை மிதமாக வச்சுக்கோங்க. ரொம்ப அனல் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம வெங்காயம் போட்டிருக்கனால கொஞ்சம் செவந்துரும். எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக பொறு பொறுன்னு நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம pachaarisi vathal செய்கிறதுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். மாவு பச்சரிசின்னு கடையில் விற்கும், அந்த அரிசி எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸில் தான் எடுக்க போகிறேன். இது இரநூறு கிராம். இந்த கிளாஸில் நான் ரெண்டு கிளாஸ் எடுக்கிறேன், நானூறு கிராம். இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் ஊறணும். நீங்கள் நாலு மணி நேரம் ஊற வச்சாதான் நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நல்லா மையாக அரைக்க முடியும். அடுத்து ஜவ்வரிசி நாலுக்கு ஒரு பங்கு ஜவ்வரிசி எடுக்கணும். நாலு கிளாஸ் அரிசி எடுத்தா ஒரு கிளாஸ் ஜவ்வரிசி எடுக்கணும். நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தனால பாதி ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். ஸோ பாதி கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டேன்.
இதை தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி தண்ணி எவ்வளோ எடுக்கணுங்கிற அளவு பார்த்துடலாம். அரிசியை ஊற வைக்கிறதுக்கு தண்ணி அளவு கிடையாது. ஏன்னா நம்ம அந்த தண்ணியை கழுவி கீழே ஊற்றிட்டு வெறும் அரிசியை தான் எடுத்துப்போம். ஆனால் ஜவ்வரிசியில ஊத்துற தண்ணியை வந்து நம்ம அப்படியே கிரைண்டர்ல சேர்த்து அரைக்குவோம். அதனால நம்ம தண்ணியை அளந்துட்டு அப்புறமா இந்த ஜவ்வரிசியில தண்ணியை ஊத்தலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து தேவையான அளவு தண்ணியை இதுல ஊத்தி வச்சுக்கலாம். இந்த கிளாஸ்ல தான் நம்ம அரிசியும் ஜவ்வரிசியும் எடுத்தோம். ஒரு கிளாஸ்க்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊத்தணும். இப்ப நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தோம். அப்போ ஆறு கிளாஸ் தண்ணி ஊத்தணும். இப்ப நம்ம ஆறு கிளாஸ் தண்ணி அரிசிக்கு எடுத்தாச்சு. அடுத்து ஜவ்வரிசிக்கும் தண்ணி எடுக்கணும். அரை கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்தோம். அப்ப அரை அரை பங்கா மூணு தடவை தண்ணி எடுத்துக்கணும். ஒரு பங்குக்கு மூணு தண்ணி, அதனால அரை கிளாஸ் ஜவ்வரிசிக்கும் தண்ணி எடுத்துக்கணும். இப்ப நம்ம தண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை தான் நீங்க ஜவ்வரிசி ஊற வைக்க யூஸ் பண்ணணும். அப்புறம் மாவு அரைக்கும் போது கிரைண்டரோ மிக்சியோ இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணணும். கிரைண்டர் கழுவுறது, மிக்சி கழுவுறதுக்கும் இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணணும். மிச்சம் இருக்கிற தண்ணியை நம்ம கடைசியா மாவை கரைச்சி கிண்டும் போது யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசியை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுல ஊத்துற தண்ணிய ஊற வச்சதுக்கு அப்புறமா கீழே ஊத்தக்கூடாது. ஏன்னா அதுல அந்த ஜவ்வரிசி எல்லாம் கரைஞ்சிருக்கும். அந்த தண்ணியோட தான் நம்ம கிரைண்டர்ல ஊத்தி அரைக்கணும். அதனால இப்போ நம்ம இதுல அளந்து வச்ச தண்ணியை எடுத்து ஊத்தலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் ஊத்திக்கலாம். எத்தனை கிளாஸ் வேணாலும் ஊத்திக்கலாம். ஏன்னா நம்ம இந்த தண்ணியோட தான் கிரைண்டர்ல அரைக்க போறோம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நாலு மணி நேரம் ஊறட்டும். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இது மாதிரி மைய இப்படி அழுத்துனா நல்லா மாவு மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து ஜவ்வரிசி ஊறி இருக்கணும். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க போறோம். கொஞ்சமா போட்டிருக்கனால மிக்சி ஜார்லயே அரைச்சிக்கலாம். நிறைய போட்டா கிரைண்டர்ல அரைக்கணும். நான் வந்து மினி அல்ட்ரா கிரைண்டர் வச்சிருக்கேன். அதனால நான் அதுல அரைச்சிக்க போறேன். மினி அல்ட்ரா கிரைண்டரோட ரிவ்யூ போட்டிருக்கேன், ஏற்கனவே போட்டிருக்கேன். அது மாதிரி அன்பாக்சிங்கும் போட்டிருக்கேன். சின்ன கிரைண்டரா இருக்கிறதுனால நம்ம இதுல கூட அரைச்சிக்கலாம். இப்ப நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா மைய அரைச்சிக்கணும். இந்த மாவு அரைக்கிறதுக்கு, கிரைண்டர் கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அளந்து வச்ச தண்ணியை தான் எடுத்துக்கணும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துட்டு அதுல மிச்சம் இருக்கிற தண்ணிய ஊத்தியாச்சு. இதுல அரைச்சு வச்ச இந்த மாவையும் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில அடுப்பை வந்து இப்ப பத்த வைக்க கூடாது. நான் வந்து மாவு அரைக்கும் போதே உப்பு போட்டு அரைச்சிட்டேன். உப்பு உங்களுக்கே தெரியும், வத்தலுக்கு கம்மியா போடணும். இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணும்போது இன்னும் கூட கொஞ்சம் போடணும் அப்படி தோணுச்சுன்னா வத்தலுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப நீங்க சரி உப்பு போட்டீங்கன்னா வத்தல் சாப்பிடும்போது உப்பு தெரியும். அதனால அளவா உப்பு போட்டுக்கோங்க.
அடுத்து பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து நாலு பச்சை மிளகாய அரைச்சி வச்சிருக்கேன். அடுத்து பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். அடுத்து சீரகம் போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு சீரகம் பிடிக்கும் பிடிக்காதுன்னா கூட குறைச்சல் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கலாம். கைவிடாம கிளறிக்கிட்டே இருக்கணும். அடியில கட்டி ஆயிரும், ஒட்டிக்கும். அதனால நம்ம வேற வேலை பார்க்க போகக்கூடாது. கிட்டக்கே நின்று கைவிடாம இப்படி கிளறணும். இப்ப கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம பாத்திரத்துல செஞ்சோம்னா இன்னும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். குக்கரா இருக்கிறதுனால ஈஸியா பண்ண முடியும். இப்ப பாருங்க, கொஞ்சம் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு இப்போ நம்ம வெயிட் போட்டுறணும். அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணிடணும். ஃபுல்லா சிம் பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணணும். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டீம் எல்லாம் போயிருச்சு. இப்ப நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கூட குறைச்சல் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்ப நல்லா கிளறி விடணும். இந்த வெங்காயம் வந்து எல்லா மாவோடையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லா பக்கமும் வெங்காயம் வரணும். அந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுறணும். இப்ப நல்லா கிளறியாச்சு. அடுத்து மாவை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம கிள்ளி வைக்கணும். சூடா இருக்கும்போது செய்ய முடியாது. ஃபேன் கடியில வச்சு நல்லா ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறம் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி மாவை எடுத்து சின்ன சின்னதா நம்ம கிள்ளி வைக்கணும். கொஞ்சம் பெருசாவும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நீங்க வந்து மொத நாளே கூட மாவு கிண்டி வச்சுக்கலாம் நிறைய செய்யறதா இருந்தா. ஏன்னா காலையில ரொம்ப சூடா இருக்கும்போது ஆற வச்சுதான் இதை செய்ய முடியும். மொத நாள் நைட்டே நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா அடுத்த நாள் இது மாதிரி கிள்ளி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் வந்து மாடியில போய் கிள்ளி வச்சுட்டு வரேன். நம்ம இந்த மாதிரி துணிக்கு பின்னாடி தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம நாலு நாளைக்கு நல்லா காய வைக்கணும். அப்பதான் வருஷம் ஃபுல்லா பூச்சி பிடிக்காது, கெட்டு போகாது, வச்சுக்கலாம். நான் நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம வறுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பை வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு வருங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு எவ்வளவு பெருசா ஆகுது பாருங்க.
எவ்வளோ நல்லா கிறிஸ்பாக இருக்கு பாருங்க, மொறு மொறுன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.